சாதம் ரெடி ஆயிட்டு, மீன் வந்து ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. இதுவும் இது கூட வந்து அலோவேரா. புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிருக்காங்க, வீட்டில் இருக்காங்கல்ல. அப்படின்னா இங்க வந்து பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. சரி, காலையில் ஒரு vlog எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா ரைஸ் வந்து குக்கரில் வச்சாச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிருக்காங்க, ஒருத்தி வந்து எழுதிட்டு இருக்கா. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் உண்டு. அதனால வந்து கொடியேற்றி மிட்டாய் கொடுப்பாங்களா, அதையும் வாங்கிட்டு அந்த ப்ரோக்ராமில் வந்து இவங்க டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. அந்த டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு எடுத்துகிட்டு வரப்போ 12:30 ஆகும். இன்னைக்கு போய் கூப்பிட்டதுக்கும் போனோம். சரி, அதுக்கு முன்னே இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெத்தலி மீன். இந்த மீன் வந்து ரொம்ப சின்ன மீன், அதனால் வாங்கி ஒரு 5 நாள் ஆயிட்டு, அதனால இன்னைக்கு தீத்துறணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து அதுக்கு காம்பினேஷன் வந்து சாம்பார் சூப்பராக இருக்கும்ல. இருந்த காய்கறி எல்லாமே இன்றைக்கி தீத்துறணும். இன்றைக்கி நாளைக்கும் இருக்குது. நாளை ஈவினிங் போய் காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரணும். நம்ம சாதாரணமாக போவோம்ல, அங்கே என்னென்ன எல்லா காயும் ஓரளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறமா பருப்பு இருக்குது. இப்போ சாம்பாருக்கு பருப்பு போட்டு தான், சாம்பாருக்கு வந்து பருப்பு இல்லாமலாம் சாம்பார் வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து பருப்பு போட்டு தான் வைக்க போகிறேன். அதனால இன்றைக்கி ஃபெமி மட்டும் வீட்டில் இருக்கா, ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னா கடைக்கு வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கிறதுக்கு போனான். போயிட்டு அங்கே வந்து கடை பூட்டான், திறந்துருக்கு, ஆள் இல்லைன்னுக்கிட்டு வந்திருக்கா. இங்கே வந்து நம்ம பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. எங்க ஒரு ஹாய் சொல்லிட்டு வா. ஹாய் சொல்லு. ஹாய். கடைக்கு ஆள் இல்லைன்னு சொன்ன, ஆள் இருக்கா பார்த்துட்டு வா, சரியா? ஆமாம், இல்லைன்னா சரி பார்த்துட்டு வா. ஓகே சரி. அதனால அவங்களும் கடைக்கு போகிறாங்க. அதான் வரக்கூடிய வழியில் அவங்க கடை திறந்துருக்கா என்னன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்கேன். சரி ஓகே, இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து Cooking இனி தொடங்கணும். சரி, நான் வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கியிருந்தேன், அதை ஒன்று காணிக்கிறேன். ஹாட் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாங்கினது கிடையாது, வாங்கி ஒரு மாதம் ஆயிட்டு. ஆனால் அவங்கள்ட்ட காணிக்கல. அது என்ன அப்படின்னா ரிலையன்ஸில் வந்து நம்ம வந்து 2500 ரூபாய்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் பகுதி விலையில அந்த மாதிரி கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த தடவை இந்த ஹாட் பாக்ஸ் வச்சுருந்தாங்க 200 ரூபாய்க்கு. அது வந்து ஒரு 350 ரூபா அந்த மாதிரி ஆகுமா இருக்கும். இப்போ 2500னா அவங்க பல்காக வாங்கப்போ அவங்களுக்கு ஓகேவா தானே இருக்கும். அதனால இது கிடச்சி இதை வந்து தோசை இட்லி சூடாக நம்ம மாமனாருக்கு வேண்டி தான் வாங்கினேன். ஆனால் இதை எடுக்க எனக்கு மனசு இல்லை. என்ன அப்படின்னா புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். ஒரே ஒரு நாள் மட்டும் தோசை சுட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வேண்டானே அப்படியே வச்சுட்டேன். அப்படியே பாக்ஸில் வச்சு அப்படியே வச்சுட்டேன். புது வீட்டுக்கு போன பிறகு எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு இது இருக்குது. இதுக்கு கூட என்னென்னா நம்ம வந்து 2500 ரூபாய்க்கு மேலே வாங்கினா இது ஒரு கிஃப்ட் தருவாங்களா. அதுக்கப்புறமா 2 கிலோ ஆனியன் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து 18 ரூபா ரேட்டுக்கு. இதெல்லாம் எப்போனா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் காணிக்கல, அதனால தான்.
சரி, அந்த மாதிரி. சரி, இது வந்து அப்படியே மாற்றி வச்சிட வேண்டியதான். இனி வந்து நம்ம நேராக Cooking இல் இறங்கிடலாம். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு தலைக்கு கொஞ்சம் வெந்தயம் போடணும். அதுக்கு வேண்டி வெந்தயத்தை கொஞ்சம் நனைய வச்சுட்டா கொஞ்சம் போட்டாலே போதும், நல்ல இதாட்டு நமக்கு கிடைக்கும். இதுவும் இது கூட வந்து ஆலோவேரா போடப்ப கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். நல்ல பஃப்பாக வரும் இது. அதனால ஆலோவேரா வேற பறிக்க போகணும். இனி இந்த மீனை கழுவணும். இதில் வந்து பருப்பு வேக வைக்கணும். கிடச்சா கடை திறந்துருந்தா என்னெல்லாம் வாங்கினா?
நபாட்டி.
இது மட்டும்தானா? ஒன்று 10 ரூபாயா? ஆ சரி. என்கிட்ட பிஸ்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு போனால் அங்கே போன இடத்துல நபாட்டிக்கு ஆசை வந்துட்டு. எனக்கு என்னவோ இந்த நபாட்டி பிடிக்காது. சரி, இன்னைக்கு ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். நபாட்டி அது ஒரு மாதிரி பிஸ்கெட்டு போல் இருக்குமா என்னவோ போல் இருக்கும். சரி, பரவாயில்ல.
அங்க அந்த பாட்டி எடுத்து கொடுத்துருந்தாங்க தக்காளி எல்லாம்.
இப்போ நமக்கு வந்து பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2 சைஸ் பருப்பு, ரெண்டுமே ரேஷன் கடை தான். ஒரு மாதம் ஒரு கொஞ்சம் பெருசாக இருந்து ஒரு மாதம் கொஞ்சம் சின்னதாக இருந்தது. சரி, அதையும் வந்து ஒரு 2-3 தண்ணியில் கழுவிட்டு பருப்பு வந்து வேக வச்சிடலாம். ஆஃப் ஆகு. பருப்பு வந்து கழுவிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 விசில் வைப்பேன். அதுக்கப்புறமா அந்த இது வந்து ஸ்ப்ரிட்டெல்லாம் போனதுக்கு அப்புறமா திருப்பி ஒரு 3 விசில் வைப்பேன். அப்போ தான் அது வந்து நல்லா அழகாக வெந்து இருக்கும். அதனால் நமக்கு வந்து பருப்பு வந்து வேகட்டு. இது வந்து நீ எடுத்ததெல்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா தான் ஒரு பெரிய வேலை இதாகும், இந்த இடம் வந்து ஓகே ஆகும். சரி, இதை வந்து வச்சிடலாம். வெந்தயம் வந்து ஒரு 1/2 கிலோ வாட்டு வாங்கி வச்சுட்டேன். அதை வந்து கழுவுறதுக்கு போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நபாட்டி வாங்கி வித்தாச்சா. இவங்களுக்கு ஒரு வேலை உண்டு. என்ன வேலை தெரியுமா? நம்ம 2 பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, வீட்டில் இருக்காங்கல்ல, சரி ஆசைப்படுறாங்கல்லன்னு கடையில இருந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா வந்த உடனே சொல்லுவாங்க, நான் வந்து இதை வாங்கி சாப்பிட்டேன், நான் வந்து அதை வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. அது அவங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அவங்களுக்கு அது வந்து வேதனை. ஐயோ நான் இல்லாத நேரம், நாங்கள் இல்லாத நேரம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்களா, அப்போ எங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம் அந்த மாதிரி நிற்பாங்க. நபாட்டி வந்து சாப்பிட்டாச்சு. இனி என்ன தெரியுமா, நம்ம வந்து இவங்களை வந்து ஒரு ஆளை எங்கேயாவது நாகர்கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரப்ப ஒரு ஐஸ்கிரீமோ அந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்தா சரி, 2 பேரும் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 2 வாங்கிட்டு போனி பேக் பண்ண சொன்னா வேண்டாம் வேண்டாம் அவங்களுக்கு வாங்கண்டா, எனக்கு நான் வந்ததுனால, அதுவும் இவளுக்கு அந்த மைண்டு நிறைய இருக்கும், நான் வந்ததுனால எனக்கு மட்டும் போதும், அவங்களுக்கு வாங்கண்டா அப்படின்னு எனக்கு மனசு கேட்காது, அதனால நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி இருக்கும் பிள்ளைங்களுக்கு மைண்ட் செட்டு மாறி மாறி இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும். சரி ஓகே.
இன்னைக்கு 4 இடங்கள்ல இருந்து ஒரே பாட்டு கேட்குது. இன்னைக்கு ஆடி மாதம் வந்து முடிய போகுது, அது ஒரு விழா. அது கழிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, அது ஒரு விழாவா. அங்கே இங்கே வாங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்கெல்லாம் முக்காலும் வந்து காமராஜர் பாட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியலை கரெக்டாக. அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்குது. அதனால இதில் காப்பிரைட் ஆக சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து சினிமா பாட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் வாட தொடங்கிட்டு. ஏன்னா நான் 2 வாரம் ஆகும், 2 வாரம் சமாளிச்சுக்கிட்டேன் காய்கறி. பின்ன வந்து மீன் வாங்கியிருந்தேன்னா அதனால ஓகே ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து ஓரளவு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெள்ளரிக்காய் எல்லாம் 5 6ன்னு இருந்து எல்லாம் 2 வாரத்தில் இப்போ வந்து இந்த பகுதியும் தான் இருக்குது, எல்லாமே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. பருப்பு கறி வச்சு வந்து நான் வச்சு வந்து நிறைய நாள் ஆகுது. இப்போ பிள்ளைங்களும் பருப்பு கறிக்கு ஆசை வந்துட்டு, சரி இருக்கட்டும் இன்றைக்கி சாம்பார் இருக்குது, காயெல்லாம் தீர்த்துட்டு நாளைக்கு பருப்பு வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து சிக்கன் இருக்குது, அதனால் அதுவும் நாளைக்கு ஒன்று வைக்கணும். பருப்பை அவாய்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு வந்து சிக்கனை வச்சு ஏதாவது ஒன்று செய்யலான்னு. சரி ஓகே. இப்போ ஒரு 3 விசில் வச்சுருக்கேன்னா வந்துட்டா பார்த்துட்டு வேகலை பாருங்கள், பார்த்தாலே தெரியுது வேகலை. இது என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றி என்ன ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். தண்ணியும் ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஏன்னா அது வந்து விசில் வெளியாக நமக்கு வந்து தண்ணி வெளியே சாடிடும். காயெல்லாம் அரிஞ்சிட்டேன். இனி இதில் வந்து ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா இந்த இது வேண்டாம், இதில் வச்சிடலாம், சூப்பராக வெந்துடும் நமக்கு. இனி நமக்கு வந்து ஆம்லா ஜூஸ் ஒன்று குடிச்சிடலாம். ஆம்லா ஜூஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் வந்து இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் சாரி விசில் அடிக்குது. இந்த பாத்திரத்தில் வைக்க கூடாது, மூடி தான் வைக்கணும். ஆனால் இந்த பாத்திரம் எனக்கு நல்லா பிடிக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி வந்து சாரி புதுசாக அன்னைக்கு வாங்கினது, கைப்பிடி விழுந்து 100 ரூபா தான், நல்ல வெயிட்டாக இருக்குது. அதனால இதில் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு அடப்பு வச்சு அடைச்சி வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கோம். 2 பேருக்கும் வந்து 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 3 நெல்லிக்காய் கொஞ்சமாக இஞ்சி போட்டு நல்லா அரைச்சி ஜூஸ் பிழிஞ்சி குடிச்சிட வேண்டியதுதான். ஒரு 2 கப்பு தண்ணி நம்ம ஆட் பண்ணணும். சரி ஓகே. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாமே இதை ஊற்றி ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு, 2 கிளாஸா. இதில் வந்து சால்ட்டும் வேண்டாம், சால்ட்டும் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். நம்ம இஷ்டம் தான், எப்படினாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை. 2 பாட்டில் 2 கப்பு தண்ணி வயிற்றுக்குள்ளே போப்ப அது நல்லா தான் அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா பிழிஞ்சிடலாம். இவ்வளோ தான் இதனுடைய வேலை. சரியா? உப்பு போடணும்னா கூட போட்டுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பெண்ணிக்கு கொண்டு கொடுக்கலாம். நல்லா காட்டமாக இருக்கும், ஏதோ மருந்து குடிச்சே போல தான் இருக்கும். ஆனாலும் சரி, ஹெல்த்துக்கு நல்லதில்ல அப்படிங்கிறதுக்காக ஜூஸ் குடிப்பேன் நான். 1 கிலோ கிட்ட வாங்கி வச்சிருக்கேன். கண்ணை முடிச்சுட்டு குடிச்சிட வேண்டியதான். நெல்லிக்காய்க்கு சயின்ஸ் பேர் ஆம்லா. அவளுக்கு கொண்டு குடிச்சிருந்தேன். அவள் வந்து நிறைய நிறைய ரெக்கார்டெல்லாம் முடிக்க வேண்டியது இருக்கு. இந்த நேரம் இதை கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லா, பரவாயில்ல குடின்னு சொல்லியிருக்கேன். குடிச்சிட்டு இருக்கா. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி லைட்டாக கடைஞ்சிட்டு காயை வந்து வேக வச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி வீடியோ எடுக்கப்ப மற்ற இந்த ஒரு இது உண்டு, மைக் ஒன்று உண்டு, மைக்கை வந்து போட்டிருக்கலாம். ஒரு 1.25 வருஷமா அந்த மைக்கை யூஸ் பண்ணதே கிடையாது. சரி பார்ப்போம். இப்போ வந்து இந்த வாய்ஸ் வந்து ரொம்ப கேட்குதா, கொஞ்சம் சவுண்டு குறைச்சி கேட்டு அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து மைக் வந்து செட் பண்ணிட வேண்டியதுதான். சரி, இதை நம்ம பார்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா கடைஞ்சிடணும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் கடைஞ்சா ரொம்ப நல்லா இருக்காது. அதனால நல்லா கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது என்ன காயோட காயாக ஒட்டி இருக்கணும்ல, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். நமக்கு வந்து டைம் வேறு இல்லை, டைம் வேறு போயிட்டே இருக்குது. 11:30 ஆயாச்சு. மீன் என்ன கழுகலை. மீன் கழுகி மிளகு, மஞ்சள் தூள், பெப்பர், உப்பு எல்லாம் போட்டு திரும்பி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அங்கே பிள்ளைங்கள கூப்பிட போனாலும் கொஞ்சம் லேட்டானாலும் வந்த உடனே வந்து பொரிச்சிடலாம். மாமனார் வேறு வருவாரா. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை இதுக்கு வந்து ரொம்ப ஊற்றண்டாம். ரொம்ப மீன்ஸ் அது லைட்டாக அது முங்கக்கூடிய அளவுக்கு லைட்டாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லது. இல்லைன்னா 2 விசில் அடிக்கச்சில் இந்த தண்ணியெல்லாம் மேலே வந்துடும். கரெக்டாக 2 விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு காய் வந்துடும். ஓகே, அது வந்து ஒரு 2 விசில் அடிக்கட்டும். நம்ம வந்து இங்கே மீனை கழுவிடலாம். நான் வந்து பாதி நெத்தலி மீன் வந்து கழுவாமலே வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் உள்ளதுக்கு ஈவினிங் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்னும் டைம் இல்லையா, அதனால இது வந்து பாதி கழுவிருக்கேன். பாதி வந்து இல்லை, இது வந்து லஞ்சுக்கு கணக்கு பண்ணி. சரியா? கொஞ்சம் பெப்பர், மஞ்சள் தூள், மஞ்சள் சில்லி பவுடர், பெப்பர், அவசியத்துக்கு வந்து சால்ட்டு ரொம்ப கூடியக்கூடாது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பொரிச்சிடலாம். இப்போது நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. நான் வந்து இது வந்து ரேஷன் கடை பாமாயில், அதனால இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் ஊற்றி வைப்பேன். வேறு நமக்கு சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா வந்து கோகோனட் ஆயில், கடலெண்ணெய் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்து அப்படின்னா நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டி இருக்குமா, சரி நம்ம எண்ணெயை வந்து வேஸ்ட் ஆகுமா அப்படிங்கிறதுக்காக. இந்த நெத்திலி மீன் வந்து ரொம்ப பொடிசு, அது மாத்திரம் இல்லை கழுக கழுக அழுக்கு வந்துட்டே தான் இருந்தது. 6-7 தண்ணியில் கழுவிருக்கு. சரி ஃப்ரை ஆகட்டும். ஓகே, நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 o'clockக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். சாதம் ரெடி ஆகிட்டு மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஃப்ரையான மீன் இங்கே வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இங்கே வந்து சாம்பார் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கட்டியாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கட்டியாக வச்சுருக்கேன். இன்னைக்கு ஃப்ளேம் எல்லாம் ஆஃப் ஆகி வரப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்கும். சரி ஓகே, இவ்வளோ தான் நமக்கு இன்றைக்கி லஞ்சு மெனு, சிம்பிளான லஞ்சு மெனு. ஓகே, இனி நேராக வந்து பிள்ளைங்கள கூட்டிட்டு வந்துடலாம். நாங்கள் வந்து நான் நேராக ஸ்கூலில் போய் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு நேராக நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். நம்ம சைட்டுக்கு மேலே போகலை, வேலைகள் கொஞ்சம் வேலை வந்து தொடங்கலை இருக்கு. இனி மண்டே வந்து ஹஸ்பண்ட் வரப்போ மண்டே கொஞ்சம் தொடங்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம வேலை செய்துட்ருக்கோம். மண்டே தொடங்குவாங்க. இவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணிக்கிட்டு நேராக இங்கே வந்துட்டோம். அதனால இனி வந்து நேராக வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இது வந்து இந்த இடம் எனக்கு நல்லா பிடிக்கும். பாருங்க, எங்கே பார்த்தாலும் மரம் தான், நல்லா காற்றோட்டம், நிறைய தென்னை மரம். இந்த தென்னை மரம் இலையெல்லாம் இங்கே வந்து இங்கே இருக்குது பாருங்க. மேலே உள்ள இது நம்ம வழியில எப்படி வரும். இப்போ இங்கே நம்மளும் வந்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த நாள் என்னைக்கு தாண்டி தான் நாங்கள் காத்திருக்கோம். சரி பார்ப்போம், இன்னைக்கு அதனால வெயிட் பண்ணி நம்ம வரலாம். சரி ஓகே. அதனால அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு இடம் சும்மா இருக்கும் நடக்கும். இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து அந்த கையில் சீப்பு இருக்கு. என்னன்னா நான் சீப்பு கொண்டு வந்தேன். வண்டியில் வரையினால முடி அங்கே இங்கேயுமா பறந்து போயிருமா. வந்ததுக்கு அப்புறமா வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும்னு பிளான் பண்ணி தான் வந்தேன். அதனால சீப்பு கொண்டு வந்தேன். சரி, இங்கே வந்து ஜேசிபி, டிராக்டரு அந்த மாதிரி எல்லாம் இதில் கொண்டு விடுவாங்க. இந்த மனை சும்மா தான் கிடக்குது. இது வந்து தண்ணி வந்து அங்கே இருந்து வந்துன்னா தண்ணி இங்கே தான் வந்து கெட்டோம். அதனால இதை யாருக்குமே யாரும் சேல்ஸுக்கு தான் போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாளாக சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, ஃபுல் தென்னந்தோப்பு. அந்த ஓனர் இங்கே தான் நிற்க இருக்காங்க. நம்ம எஸ்கேப் ஆயிடும் சரியா? அந்த மாதிரி தோப்பு மேலே வர கட்டி வச்சாச்சு. இனி இங்கே வந்து நம்ம வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த இடத்துல வந்து நமக்கு செடி ஏதாவது வைக்கணும் அப்படின்னா வைக்கலாம். எனக்கு வந்து இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி இதில் வந்து இதில் தான் நமக்கு வந்து கிணறு கிடந்து அதை வந்து மூடிட்டாங்க. மூடலை, கிணறு தண்ணி, கிணத்து தண்ணி தான் அது வந்து டோர் வச்சு அந்த ஸ்லாபு வச்சு அந்த மாதிரி செய்து வச்சுருக்காங்க. மேலே என்ன மோட்டர் வச்சுருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இல்லை பிச்சு செடியெல்லாம் வச்சு நம்ம வந்து பூக்கள் பறிக்கணும்னு ஒரு ஆசை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயாச்சு. நேராக நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஓகே பாய். இதோட இந்த vlog finish பண்ணிடலாம். சரி, இனி அங்கேருந்து வரேன் ஷார்ட்.